கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். தற்போது கோலாகலமாக I C C T twenty போட்டிகள் நடந்து வருகிறது. மேற்கிந்திய தீவுகள் அணியும் அமெரிக்க அணியும் இதை நடத்தி கொண்டிருக்கிறது. அதை பற்றி பார்ப்போம்.
உலகக்கோப்பையின் முப்பத்தி ஆறாவது போட்டி pakistan உக்கும் அயர்லாந்துக்கு இடையே புளோரிடாவில் நடக்கிறது. இந்த போட்டி வந்து எந்த விதத்திலையும் எந்த அணியும் பாதிக்காது. ஆறுதல் வெற்றி தேடுவதற்காக pakistan அணி காத்துக்கிட்டு இருக்கிறது. pakistan அணி வெற்றி பெறுமா அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டது. pakistanஉடைய உதயத்திலே நீச்ச கதிர் இருப்பது, லாபாதிபதியே நீச்சத்தில் இருப்பதும், கவிப்பு பதினொன்றில் இருப்பதும் pakistanஉக்கு இந்த போட்டியும் சிறப்பாக அமையாதுன்றது தான் காமிக்கிறது. அயர்லாந்துடைய அதிபதி சேய் பார்த்தீங்கன்னா pakistanஉக்கு விரயத்தை தரக்கூடிய நோக்கத்தில் விரயத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறதும் pakistanஉக்கு ஒரு பெரும் பின்னடைவு. அயர்லாந்தை நோக்கி மால் வருகிறது, ஆனால் pakistanஐ நோக்கி பாம்பு வருகிறது. பாம்பு வருவதும் pakistanஉக்கு சிறப்பான அமைப்பு இல்லை. ஸோ சேய் ஆறாம் இடத்துல இருந்தாலும் தன் வீட்டை அயர்லாந்தை பார்க்கறது பலமாக பார்க்கப்படுகிறது. pakistanஉடைய அதிபதி புகர் போய் தலைமேலே அயர்லாந்து தலைமேலே உட்காந்து தன் வீட்டை பார்த்தாலும் இவங்களுக்கு வெற்றி வாய்ப்பில் கொஞ்சம் குறைபாடு இருக்குது pakistanஐ பொறுத்தளவுக்கு. அப்போ இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு மழை காரணத்தினால நடக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, பகிர்ந்தளிக்கப்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்கிறது தான் தெரிய வருகிறது. அப்போ pakistan அணி கடைசியாக வேணுன்னா ஒரு சின்ன எட்ஜ், ஏன்னா அந்த லாபாதிபதி நீச்சமாக இருந்தாலும் அந்த வீட்டதிபதி புகர் வந்து பார்க்கறதுனால ஒரு சின்ன எட்ஜு கிடைக்கிறது. அப்போ இந்த போட்டியில் ஒரு ஆறுதல் வெற்றியை பெறுவதற்கு pakistan அணிக்கு வாய்ப்புகள் உண்டுங்கிறத கூறிக்கொண்டு, அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.